ஏய் உதை வாங்குவ. ஷூட்டிங்ல குறும்பு பண்ண கமல்ஹாசன் செமையா திட்டிவிட்ட நடிகை. நடிகர் கமல்ஹாசனை இந்தியாவுல எல்லாருக்குமே தெரியும். சிவாஜிக்கு அடுத்ததா நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு புகழப்படுறவரு. நடிப்பு, நடனம், கதை, திரைக்கதை, பாடல்கள் அப்படின்னு எல்லாத்துலயும் புகுந்து விளையாடக்கூடிய அவரு இப்போ மணிரத்னம் இயக்கத்துல தக் லைஃப் அப்படிங்கிற படத்துல நடிச்சு முடிச்சாரு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. தமிழ் சினிமாவுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை எல்லாருமே நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அடுத்ததா கமல்ஹாசன் அந்த இடத்துல இருக்காரு. ஆனா ஒரு வித்தியாசம், சிவாஜிய நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லலாம், கமல்ஹாசனை சினிமா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரு சினிமாவோட பல்துறைகள்ல வித்தகரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு. டெக்னாலஜி பெருசா வளராத காலகட்டத்திலேயே பல டெக்னாலஜிகளை முயற்சி பண்ணி பார்த்து கோலிவுட்டுக்கு அறிமுகம் பண்ணி வச்சவரு அவரு. அப்படிப்பட்ட கமல்ஹாசன் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி சினிமாவில இருந்து ஒதுங்கி அரசியலுக்கு போனாரு. ஆனா அங்க அவர் எதிர்பார்த்தபடி சூழல் சாதகமா அமையல. அதுக்கப்புறமா மறுபடியும் சினிமாவில கவனம் செலுத்த ஆரம்பிச்ச அவரு விக்ரம் படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா மணிரத்னம் இயக்கத்துல தக் லைஃப், சங்கர் இயக்கத்துல இந்தியன் டூ படங்கள்ல நடிச்சாரு. இந்த ரெண்டு படங்களுமே தோல்வி அடைஞ்சது. முக்கியமா படங்கள் கடுமையான ட்ரோல்களையும் சந்திச்சது. இந்த நிலையில ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிகை ஒருத்தங்க கமல்ஹாசனை கடுமையா திட்டின சம்பவம் தெரிய வந்திருக்கு. அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச சுமித்ரா சிங்காரவேலன் படத்துல கமல்ஹாசனுக்கு தாயா நடிச்சிருந்தாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் ஜோடியாவும் நடிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் சுமித்ராவை கமல்ஹாசன் சுமி சுமி அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். ஆனா சிங்காரவேலன் ஷூட்டிங் ஸ்பாட்ல மம்மி மம்மி அப்படின்னு கூப்பிட்டிருக்காரு. இதனால கடுப்பான சுமித்ரா, ஏய் ஒத கிடைக்கும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசனை ஜாலியா திட்டினாங்களாம். அதுக்கு பின்னாடிதான் அப்படி கூப்பிடுறத நிறுத்திக்கிட்டாராம் கமல். இத சுமித்ராவே ஒரு பேட்டியில பகிர்ந்துக்கிட்டாங்க.